ஒரு காலகட்டத்தில் வந்து தோட்டம் வேறாக வீடு வேறாக இருப்பதை நம்ம கண்கூடாக பார்த்திருப்போம். ஆனால் இன்னைக்கு வந்து கால சூழல்களால் ஒரு குறுகிய இடத்துல நம்ம என்ன பண்றோம்னா நிறைய வந்து வளர்த்து விடுகிறோம். இந்த முருங்கை, வாழை இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்திரத்தன்மை இருக்கும் இடத்துல வந்து நீர் தாவரம் என்று சொல்லக்கூடிய முருங்கையும் வாழையும் ஒரு வீட்டில் அதிகமாக இருக்கும் பொழுது வீட்டுக்கு முன்னால பெரிய தோப்பாக உருவாக்கிடுறோம். இப்போ முருங்கையை அந்த காலத்துல ஒடிக்கும் பொழுதே என்ன பண்ண மாட்டாங்க,
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு.
இப்போ முருங்கை, வாழை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழை மரமும் முருங்கை மரமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மனிதருடைய சமுதாயத்தில் நிறைய மங்கள காரியங்களில் வந்து நமக்கு இந்த வாழை மரம் என்பது ஈடுபடக்கூடிய தன்மையில் இருக்கிறது. இதில் குறிப்பாக ஒரு காலகட்டத்தில் வந்து தோட்டம் வேறாக வீடு வேறாக இருப்பதை நம்ம கண்கூடாக பார்த்திருப்போம். ஆனால் இன்னைக்கு வந்து கால சூழல்களால் ஒரு குறுகிய இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்னா நிறைய வந்து வளர்த்து விடுகிறோம். இப்போ இந்த மரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்திரத்தன்மை உள்ளது அப்படின்ற ஒரு மரங்கள் இருக்கிறது, வலுவற்ற தன்மையில் இருக்கக்கூடிய மரங்கள் இருக்கிறது. அதாவது வலுவான மரம், இப்ப தேக்கு மரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த தேக்கு மரம் எதை குறிக்கும்னா செவ்வாயை குறிக்கும். ரொம்ப ஸ்திரமா இருக்கும், ரொம்ப வலுவா இருக்கும். அது அத்தனையுமே வந்து காத்து நிற்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கு. விரைவில் அது எதையுமே என்ன பண்ண முடியாதுன்னா எந்த ஜீவராசிகளாலும் அதை என்ன பண்ண முடியாதுன்னா தீண்ட முடியாது. ஆனா இப்ப இந்த முருங்கை, வாழை இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்திரத்தன்மை இருக்குமானா கிடையாது. ஒரு காற்று அடிச்சா கூட என்ன பண்ணிடும்னா முறிந்து விழுந்து விடும். இப்படி இந்த ஸ்திரத்தன்மை இல்லாத மரங்களை நாம என்ன சொல்றோம்னா சந்திரன் காரகத்திற்கு உட்படுத்தி நம்ம சொல்றோம். பொதுவா ஒரு மனையில வந்து பாத்தீங்கன்னா முருங்கையவோ வாழையவோ அதிகமாக வளர்க்கின்ற பொழுது அந்த வீட்டுடைய ஆண்மகனுடைய வளர்ச்சி அதிகமாக பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இந்த இடத்துல வந்து நீர் தாவரம் என்று சொல்லக்கூடிய முருங்கையும் வாழையும் ஒரு வீட்டில் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த வீட்டில் வந்து செவ்வாய் வந்து நீச்சமாகும். அப்ப செவ்வாய் நீச்சமானா அங்க என்ன நடக்கும்னா அந்த வீட்டினுடைய ஆண்மகன் வந்து அதிகம் அடங்கி இருக்க வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படும். நம்மை வந்து வேறு ஒருவர்கள் ஆளுமை செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இப்ப கடன் சுமை அதிகமாகிறது, வீட்டை விட்டே அந்த ஆண் வெளியே போகாம இருக்கிறது, அதிக நோய்வாய்ப்படுதல் நிலை இருப்பது, இது எல்லாமே இந்த தன்மையால ஏற்படும். இப்ப முருங்கை வந்து இரும்பு சத்து கொடுக்கறது தான், வாழைப்பழம் வந்து கால்சியம் சத்து இருக்கிறதுலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்ப நீங்க வீட்டுல வந்து ஒரு முருங்கை அப்படின்னா பரவாயில்லை, ஒரு வாழை மரம் அப்படின்னா பரவாயில்ல. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம்னா வீட்டுக்கு முன்னால பெரிய தோப்பாக உருவாக்கிடுறோம். இப்போ முருங்கையை அந்த காலத்துல ஒடிக்கும் பொழுதே என்ன பண்ண மாட்டாங்கன்னா தலைக்கு மேல முருங்கையை வளர விடவே மாட்டாங்க.
ஒரு குறிப்பிட்ட பகுதி வளருதுன்னா முழுமையா ஒடிச்சிருவாங்க. இதற்கு காரணம் என்னன்னா, இந்த சந்திர காரகத்துவம் வந்து தலைக்கு மேல வளருது அப்படின்னா அது வீட்டுடைய ஆண்மகனுக்கு நன்மையை அளிக்காது. அவருடைய ஆரோக்கியத்திற்கும் ஆண்மைக்கும் கட்டாயமாக இந்த காரகத்துவ செயல்கள் பிரச்சனையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த வீட்டில் முருங்கையும் வாழையும் அதிகமாக இருக்கிறதோ அந்த வீட்டில் பெண் ஆளுமை மட்டும்தான் அதிகமாக ஓங்கி இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வேறு ஒருவருடைய ஆளுமைக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டிய நிர்பந்தத்தை இந்த விஷயம் வந்து இயற்கையிலே ஏற்படுத்துகிறது. ஆகையினால் ஒரு வீட்டில் தோட்டம் பின்பக்கம் இருக்குதுன்னா ஒரு வாழை ஒரு முருங்கை வைத்து கொள்ளலாம். ஆனால் எக்காரணத்தை முன்னிட்டும் வீட்டு வாசலுக்கு முன் வாழை வைப்பதோ வீட்டு வாசலுக்கு முன் முருங்கை வைப்பதோ அது அதிகமாக நம்மளுடைய உயரத்துக்கு மேல் வளர விடுவதோ வீட்டினுடைய ஆண்மகனுடைய பொருளாதாரத்திற்கும் உடல்நிலைக்கும் அது நிச்சயமாக ஒத்து வராது. இது வாஸ்து முறைப்படி ஒரு மனையில் சந்திரனை வலுவடைய வைப்பதினால் செவ்வாய் நீச்சமடையும் பொழுது கண்டிப்பா அந்த இடத்துல வந்து மனையுடைய வசீகரம், ஏன்னா மண் தன்மை என்பதை செவ்வாய் வலுவாக இருக்கணும், அந்த இடத்துல நமக்கு நிறைய பாதுகாப்பு இருக்கணும். ஸோ இப்போ மரம் செடிகள் எல்லாம் நீங்க வைக்கிறீங்கன்னா மாமரம், வேப்ப மரம், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மாதுளை மரம், மருதாணி மரம், அத்தி மரம், இது போன்ற நல்ல மரங்களை நீங்கள் வைக்கலாமே தவிர இந்த மாதிரி முருங்கை, வாழை என்று குறுகிய கால ஆயுள் உடைய மரங்களை வீட்டிற்கு முன்பாகவும் வீட்டில் அதிகமாகவும் வைப்பதை கட்டாயமாக நம்ம தவிர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்திற்கும் வாழ்க்கைக்கும் நல்லது. எப்பொழுதுமே அறிவுறுத்துவது உண்டு, வீட்டினுடைய முன்பக்கம் வாசனை மலர்களையும் வீட்டினுடைய பின்பக்கம் மூலிகை செடிகளையும் வைத்து பராமரிக்கணும்னு நான் அடிக்கடி என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லுவேன். ஆகையினால வீட்டிற்கு முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி, மாதுளை, செண்பகம் இது போன்ற வாசனை மிக்க மலர்கள் இருப்பது நன்று. வீட்டிற்கு முன்பக்கம் வந்து எக்காரணத்தை முன்னிட்டு முள் செடிகள் இருக்கக்கூடாது, கற்றாழை வைக்கக்கூடாது. முள் செடிகள், கற்றாழை, கொடி தொடர்புடைய செடிகள் எல்லாம் பின்பக்கத்திலும், அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை, பாரிஜாதம், மாதுளை இது போன்ற செடிகளை வீட்டிற்கு முன்பகுதியிலும் வைக்கிறது ரொம்ப நல்லதுமா. எப்போதுமே அறிவுறுத்துறது மிக முக்கியமான நான்கு செடிகள்ல மாதுளை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், பாரிஜாதம் என்பது மிக மிக முக்கியம், செண்பக மலர் மிக மிக முக்கியம், மருதாணி செடி மிக மிக முக்கியம். இந்த நான்கு செடி ஒரு வீட்டில் இல்லாமல் இருக்கவே கூடாது. இது இருந்து இந்த செடிகளை ஒரு வீட்டு தலைவி பராமரிக்கின்றாள் என்றால் மிகப்பெரிய பொருளாதார வசியத்தையும் சுக்கிரவசியத்தையும் அந்த குடும்பம் பெறும்.
எங்க வீடு வந்து கோவிலுக்கு பக்கத்திலேயே இருக்கு. கோவில் சுவரும் எங்க வீட்டு சுவரும் அருகாமையில் இருப்பதால் இது நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த மாதிரி அமைப்பது சரியா? நாங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிக்கிறோம். விடை சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கூடாதுதாம்மா. அந்த இடத்துல இருந்து வெளியேறுவது தான் சிறந்தது.
குருஜி, என்னால நைட்ல தூங்க முடியல. தூக்கம் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு. எவ்வளவு நேரம் இரவு நான் முழித்திருந்து பிறகு தூங்கச் சென்றாலும் தூக்கம் என்பது வரவில்லை. இதற்கு என்ன செய்யலாம்?
ஒரு சொம்பில் வந்து பால் நிரப்பிமா தலையணைக்கு அருகாமையிலே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா வைத்து கொண்டு தூங்கலாம். மறுநாள் காலையில் அந்த பாலை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பூச்செடிகளில் வந்து விட்டுறணும். இந்த மாதிரி ஒரு ஏழு நாள் பண்ணும்போது நல்ல தூக்கம் இருக்கும்.
கெட்ட கனவுகள் வராமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம்?
தினசரி தூங்குவதற்கு முன் குங்குமப்பூ, துளசி சாப்பிட்டு விட்டு தூங்குறது நல்லது.
நான் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பவள். ஆனால் காலையில் என்னுடைய குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிய பிறகு என்ன ஒரு சோம்பேறித்தனம் என்று தெரியவில்லை. என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியவில்லை. இதற்கு நோய் காரணமா என்று டாக்டரிடம் கேட்டால் எந்த நோயும் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதற்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏதாவது விடை இருந்தா சொல்லுங்க.
சூரிய நமஸ்காரம் சிறந்த பலனை தரும். ஸோ சூரிய நமஸ்காரம், சூரிய வெளிச்சத்தில் நிற்கிறது ரொம்ப நல்லது.
சிறப்பு. வெள்ளிக்கிழமை கீரை சமைக்கலாமா என்று தயவு செஞ்சு கூறுங்கள் ஐயா.
பொதுவாக நிச்சயமாக சமைக்க மாட்டார்.
அமாவாசை என்று தவிர்க்க வேண்டிய உணவுகள் ஏதாவது இருக்கா?
அசைவ உணவு ஒவ்வொருத்தருடைய பாரம்பரியப்படி அது மாறுபடும் உணவு முறை. ஆனால் என்னை பொறுத்தவரை அசைவ உணவு வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா முடிந்தவரை நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் இந்த பூமியில் விளைந்த கிழங்கு வகைகள் எல்லாம் தவிர்த்து விடுவது நல்லது.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் சென்னையில டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. இந்த வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. வாஸ்துவை நீங்களும் கத்துக்கிட்டு ஒரு சூப்பரான வாஸ்து நிபுணர் ஆகலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.